ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாய்பாபாவின் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். அலட்சியப்படுத்தி விடாதே என் செல்லமே. உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன்னுடைய மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. அந்த நேரமும் வந்துவிட்டது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிவரப்போ போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பாகும். ஏனென்றால் என்னுடைய பிள்ளையில் நிம்மதியில் தானே என் சந்தோஷம் இருக்கிறது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். நீ பௌர்ணமியாய் நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. ஏனென்றால் இது உன் சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. காலம் விரைவில் கனியும். நான் இருக்க பயப்படாதே. பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டது. இனி நீ புத்தம் புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பவை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே, கலங்காதே. முடிவு உனக்கு எல்லாமே சாதகமாகத்தான் அமையப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, உனக்கான விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புதிய திருப்பம் ஏற்பட போகிறது. நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு நான் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? மங்களகரமான நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாமே சந்தோஷமானதாகத்தான் இருக்கும், சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும். என் செல்லப்பிள்ளையே, நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே தேடி பிடிக்கிறேன். ஏன் தெரியுமா? அப்படித்தான் உன்னை நான் பிடித்திருக்கிறேன். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடம் இழுத்து வந்துள்ளேன் என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாக நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள் அத்தனையையும் என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் என்னுடைய கவனமும் பார்வையும் உன் மீதுதான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்க்கையில் விரைவில் பல நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். இதோ உனக்கு அருகில் வந்துவிட்டேன். ஒரு இனிய செய்தியுடன் காத்துள்ளேன் என் செல்லமே. இந்த பதிவினை கேட்டால் உனக்கான நல்லதொரு செய்தியை உன் காதில் கேட்பேன், சொல்லுவேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. நான் வாழும் உன் வீடு துவாரகமாயி. ஆம் செல்லமே, உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையை பாதையாக இருந்ததல்லவா? இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாக இந்த நாள் உனக்கு அமைகிறது. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து என் செல்லமே. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு சற்று நம்பிக்கை கொஞ்சம் குறைந்து விட்டது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக எப்பொழுதும் பதற்றப்படக்கூடாது. இதோ உனக்கான நல்ல நாள், மங்களகரமான நாள், நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனை குறைந்து பூரிப்படையப் போகிறாய் எம் செல்லமே. அந்த நேரத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை அழைத்து என்னை பார்ப்பதற்கு ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. ஆம் செல்லமே, பயப்பட வேண்டாம். தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. என்ன நினைக்கின்றோமோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பதும் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. என் செல்லப்பிள்ளையே, நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டு நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் என் செல்லப்பிள்ளை பூரிப்படையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதம் நிகழத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். இதோ உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வம் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப் போகிறாய். விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. இதோ உனக்காக சாதகமாக எல்லாமே திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன் உன் சாயப்பா. ஆகவே நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும். ஆம் செல்லமே, சாய்பாபாவின் மீது பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? இதை கேட்ட பட்சத்தில் உனக்கானது எல்லாம் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என் செல்லமே. நல்லதாகத்தான் நடக்கும். இதோ எதிர்பாராத திருப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன் உன் சாயப்பா. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்திருக்கும். ஆம் செல்லமே, உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் எல்லாம் முடிவு நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த நல்லதொரு வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. உன் கனவு நிஜமாக போகிறது. இனி நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இப்போதிருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் மாற்றி இதோ நீ நினைத்தது நினைத்தபடி உன் சாயப்பா எல்லாவற்றையும் உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நல்லது நடக்கும், நல்லதாகவே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஆம், சத்குரு சாய்ராம், சகலமும் சாய்ராம், அற்புதமான சாய்ராம். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.